நம சிவாய. திருவாரூர்ல இருந்து லட்சுமி அம்மா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கான பதிலை இப்ப நம்ம பார்க்கலாம். அம்மா, நாங்க முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். இப்போது கடவுளோட அருளால நல்ல நிலைமையில இருக்கோம். ஆனா சுத்தி இருக்கிறவங்க சொந்த பந்தங்கள் ரொம்ப பொறாமைப்படுறாங்க. அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு சிலரோட எண்ணங்கள் அப்படிதான் இருக்கு. அதாவது நம்ம முன்னாடி கஷ்டப்பட்டுட்டே இருக்கவங்க கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு வசதி வாய்ப்பு வந்தா அதை ஒரு சிலரால ஏத்துக்க முடியாது. நம்ம முன்னாடி கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க இப்ப இவ்வளவு வசதி வாய்ப்பா வந்துட்டாங்களே அப்படின்னு போட்டி பொறாமை ஒரு சில மனிதர்களுக்கு மனதுல எழதான் செய்யுது. அந்த போட்டி பொறாமையே kan dhiristi யா மாறி அந்த நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்க குடும்பத்துல பிரச்சனை வர்றதுக்கு காரணமாகவும் இருக்கும். அப்படி உங்களுக்கு அளவுக்கு அதிகமான kan dhiristi சுத்தி இருக்கிறவங்க போட்டி பொறாமையா நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மூணு விஷயங்களை நீங்க கடைபிடிங்க. இந்த மூணு விஷயங்களை நீங்க கடைபிடிச்சீங்கனாலே எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் போட்டி பொறாமையாக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களையும் நெருங்காது. முதல் விஷயம், உங்களுடைய வீட்டு வாசல்ல எலுமிச்சம்பழம் அல்லது கருவேப்பிலை இருக்கிற மாதிரி பாத்துக்குங்க. நிலவாசல்ல கருவேப்பிலை அல்லது எலுமிச்சம்பழம் இருக்கிறது உங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய திருஷ்டிகளை கட்டுப்படுத்தும். இரண்டாவது, வீட்டிற்கும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் வாரத்திற்கு ஒரு முறை நீங்க திருஷ்டி எடுப்பதன் மூலமாக கூட உங்களுடைய குடும்பத்தை நீங்க பாதுகாக்க முடியும். இது எல்லாம் விட முக்கியமாக வருடத்திற்கு ஒரு முறை உங்க வீட்டுல நீங்க ஹோமம், யாகம் போன்றவை நீங்க பண்ணுனீங்கன்னா உங்களுடைய வீட்டிற்கு நல்ல அதிர்வலைகளை கொடுத்து தீய அதிர்வலைகளை அது வெளியேற்றும். நம சிவாய.